வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் காஞ்சிபுரத்தில் சில கோயில்களை தரிசிக்க போயிருந்தப்ப குறிப்பாக வழக்கறுத்தீஸ்வரர் கோயிலிருந்து கைலாசநாதர் கோயில் போகும்போது வழியில் ஒரு ஜங்ஷன் ரோடு மூன்று பக்கம் போச்சு. அதை அந்த இடத்துல ஒரு காவலர்கிட்ட கைலாசநாதர் கோயில் எப்படி போகிறதுன்னு கேட்டேன். அவர் வழி சொல்லும் போது, இது கூட ரொம்ப ஃபேமஸ் கோயில் சார், இந்த கோயில் கூட நீங்கள் பார்க்கலாம் அண்ணாரு. சரி என்கிட்ட நான் கைலாசநாதர் கோயில் தான் முதல்ல பார்க்கணுன்ட்டு அங்கே போனேன். போயிட்டு திரும்ப வரும்போது நல்ல நேரம் இருந்தது. கரெக்டாக கோயில் க்ளோஸ் பண்ணுற டைம் பதினொன்னே முக்காலுக்கு நான் உள்ளே போனேன். மிகப்பெரிய கோயில், வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சின்னதாக தெரிஞ்சுது. உள்ளே போனால் மிகப்பெரிய கோயில், ரொம்ப சுத்தமாக பராமரிக்கப்படக்கூடிய ஒரு கோயில். அந்த கோயிலை பற்றி கொஞ்சம் அங்கே இருக்கவங்கள்ட்ட கேட்டேன். அவங்க ஒரு சின்ன செய்தி சொன்னாங்க. தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடையும் போது திருமால் ஆமையாக, அதாவது கச்சபம், இது என்னடா கோயிலோட பேர் கச்சபேஸ்வரர்னு இருக்குதே, அப்படின்னா கச்சபேஸ்வரர்னா என்னன்னு எனக்கு தமிழில் புரியல. அப்புறம் உள்ளே போனால் தான் திருமால் ஆமையாக வந்தாருங்க, அந்த கச்சபம்னா ஆமைன்னு சொன்னாங்க. அப்படி ஆமையாக இருந்து மந்திரமலையை தாங்கி உதவி செய்தாராம் அமுதம் க கிடைப்பதற்கு. அதனால் அவருக்கு கொஞ்சம் தலகணம் கர்வம் வந்துடுச்சு. இதை கண்ட சிவபெருமான் அந்த கச்சப ஆமையை அழித்து அதன் ஓட்டை தான் அணிந்திருக்கும் மாலை, அதாவது இந்த எலும்பு கூட இந்த இதெல்லாம் மாலையாக போட்டிருப்பார்ல சிவன் மண்டை ஓட்டெல்லாம், அது கூட சேர்த்து கோத்து கட்டிக்கிட்டாராம். தன் செயலுக்காக வருத்தமுட்டு திருமால் வந்து சிவனை வழிபடும் போது சிவன் அவருக்கு வைகுந்த தலைமை பதவியை திரும்பவும் வரப்பெற்றார். அந்த பெருமாள் வழிபட்ட தலம், சிவனை வழிபட்டு தவம் செய்து திரும்ப தலைமை பதவியை பெற்ற இடம் இந்த கச்சபேஸ்வரர் கோயில்னு சொல்கிறாங்க. அந்த சிவனை ஸ்தாபித்து வணங்கியதால் இங்கே அதுக்கு ஆமை உருவத்தில் இருந்து கச்சபமாக இருந்து வழிபட்டதுனால் கச்சபேஸ்வரர்னு இங்கே இந்த கோயிலுக்கு தல வரலாறு சொல்கிறாங்க. இது ரொம்ப தொன்மையான கோயில். இந்த கோயிலை சுற்றி பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு மூணு நாலு மணி நேரம் தேவைப்பட வேண்டிய ஒரு இடம். ஆனால் நேரம் இன்மைங்கிறதுனால கொஞ்சம் வேகமாக சுற்றி பார்த்தேன். கோயிலை சுற்றி பார்க்கும்போது துர்க்கை, ஐயனார், சூரியன், பைரவர், விநாயகர், இந்த உங்களுக்கெல்லாம் தனித்தனி கோயில் இருக்குது. சத்தியமொழி விநாயகர் என்கிற கோயிலும் தனியாக இருக்குது. தனி உள்ளே இருக்கிற சன்னதிகள்னு பார்த்தோம்னா கச்சபேஸ்வரர் பெருமாள் கோயில், விட்ட சித்தீச பெருமான் கோயில், யோக சித்தீச பெருமான் கோயில், தர்ம சித்தீச பெருமான் கோயில், ஞான சித்தீச பெருமான் கோயில், வேத சித்தீச பெருமான் கோயில், யுக சித்தீச பெருமான் கோயில், பாதாள ஈஸ்வர பெருமான் கோயில், லிங்க பெச லிங்கபேஸ்வரர் பெருமான் கோயில், குளக்கரை ஜலகண்ட பெருமான் கோயில் என்று சொல்லி உள்ள நிறைய கோயில்கள் அமைந்திருக்கிறது. இது இல்லாமல் சூரியன் சந்நிதி, சரஸ்வதி தேவி சந்நிதி, ஆதிகேசவ பெருமாள் சந்நிதி, வள்ளி தெய்வானை உடனுடைய ஆறுமுக பெருமாள் சந்நிதி, தனித்தனி சன்னதிகள் உள்ளே இருக்குது. இந்த கோயில் நடை சாத்தும் நேரம் நெருங்கியதால் ரொம்ப வேகமாக பார்த்துட்டு வெளியே வர வேண்டியிருந்தது. இன்னொரு முறை போகும்போது தீவிரமாக பார்க்கணுன்னு இருக்கிறேன். மிக பழமையான கோயில். மனசு சந்தோஷத்தோட பிரசாதம் கொடுக்குறாங்க. வெளியில் வரும்போது அருமையான பிரசாதம். நல்ல பசியில் இருந்தேன். வெரைட்டி ரைஸ் மாதிரி பொடி போட்டு கிண்டின ரைஸு, புளி சாதம், எலுமிச்சம்பழம் சாதம், இது இல்லாமல் அபிஷேகம் பழங்களாலேயும் தேனாலும் அபிஷேகம் செய்யப்பட்ட அந்த பழக்கலவை ரொம்ப அருமையான ஒரு வாய்ப்பு எனக்கு. நல்ல ஒரு பிரசாதம் அந்த இடத்துல கிடைச்சிது. அதனால் காஞ்சிபுரம் போகிறவங்க இந்த கச்சபேஸ்வரர் கோயிலையும் கண்டிப்பாக பாருங்கள். இந்த கோயிலில் ரெண்டு சிவன் கோயில் இருக்குது. ஒரு காம்பவுண்டுக்குள்ளே, அதாவது ஒரு மதில் சுவருக்குள்ளே ரெண்டு சிவன் கோயில் இருக்குதுன்னு கூட சொல்கிறாங்க. இன்னொரு முறை போகும்போது நம்ம மீண்டும் ஒரு மீள்பதிவு இதுக்கு கொடுக்கணும். காஞ்சிபுரம் போது சில பர்டிகுலர் கோயில் மட்டும்தான் இன்னும் முடிவு செஞ்சுட்டு போகாமல் நிறைய கோயிலை பாருங்கள். ஒவ்வொன்றுலேயும் அவ்வளோ கலைநயமிக்க அந்த காலத்து நம்ம முன்னோர்களோட கலை சிறப்புகள் நம்ம கண்டிப்பாக பூரிப்படைய அளவுக்கு இருக்குது. அதனால் காஞ்சிபுரம் போகிறவங்க கச்சபரேஸ்வரரையும் பாருங்கள். வாழ்க வளமுடன்.